ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முந்நூறு ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரியுடைய பதினாறாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு பதினோராவது மாதமான மாசி மாதத்துடைய நான்காம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது, மிகவும் சக்தி வாய்ந்து வரக்கூடிய ஒரு வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை நாள் வெள்ளிக்கிழமை சக்தி வாய்ந்த நாள்னு கேட்குறீங்களா? நாளை நாள் ரத சப்தமியானது வருது. அதே போல நாளை நாள் முருக பெருமானுக்கு உகந்த கார்த்திகை விரதமும் வருது. ஸோ இது ரெண்டும் வரக்கூடிய நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே அபூர்வமான ஒரு நாளாக கருதப்படுது. ரத சப்தமினா என்ன, இந்த சப்தமி நாளில் என்ன பரிகாரம் பண்ணும் அப்படிங்கிறத ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க வீடியோக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். வீடியோவில் இருக்கிறதுக்கேற்ப நாளை நாள் ரத சப்தமியில் வழிபாடு செய்யுங்க. ரத சப்தமியோடு கார்த்திகை விரதமும் சேர்ந்து வர்றதுனால நாளை நாள் முருகப்பெருமானையும் வழிபாடு செய்யறது ரொம்ப முக்கியம். முருகனை கூட எப்படி நாளை நாள் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது ஷேர் பண்ணியிருக்கேன். அதை வந்து தெரிஞ்சு அதை வந்து நாளை நாள் பண்ணுங்க. மொத்தத்தில் நாளை நாள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வங்கள் வந்து முருகப்பெருமான், ரத சப்தமி வழிபாடு. நாளைய இந்த முக்கியமான நாளில் நவக்கிரகங்களுடைய அமைப்பு இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. அந்த ஒரு காரணத்தினால நாளை ஒரு நாள் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் வந்து கிடைக்க போகுது. என்ன பலன்கள் கிடைக்குமோ அதை இப்போ இந்த வீடியோவில் தினசரி ராசி பலனாக ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க எப்பயும் போல இந்த நேரத்தில் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற பலன்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பயனடைங்க. சரி வாங்க, தனுசு ராசிக்காரங்களுக்கான தினசரி ராசி பலன் என்னங்கிறத பார்க்கலாம். தனுசு ராசியில பிறந்த அத்தனை பேருக்கும் குழந்தைகள் பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். நாளை நாள் உங்க குழந்தைகள் என்ன பண்றாங்க ஏது பண்றாங்க அப்படின்ட்டு அவங்கள பத்தி நிறைய நீங்க தெரிஞ்சுக்கணும். மெயினாக குழந்தைகளுக்கு நாளை நாள் ஸ்பேஸ் கொடுக்கணும். குழந்தைகள் எந்த அளவுக்கு உங்ககிட்ட அன்போடு இருக்கிறாங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க மேலே நிறைய பாசம் வர உரிமையாகும். அதனால குழந்தைகள் அன்பாக இருக்கிறதுக்கு நீங்கள் முதல்ல அன்பாக நடந்துக்குங்க. நாளை நாள் குழந்தைகள் பற்றிய எல்லாமே உங்களுக்கு தெரிந்து கொள்ளணும். அதுக்காக அதற்கேற்ப நாளை நாள் செயல்படணும் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
அதே போல் நாளை நாள் மனவிட்டு பேசுனீங்கன்னா உங்களுக்குள்ள தெளிவு ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் நாளை நாள் செலவு பண்ணக்கூடிய விஷயத்தில் சிக்கனமாக இருக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் செலவு பண்ணக்கூடிய விஷயத்தில் சிக்கனமாக செயல்படணும். அதே போல் நாளை நாள் எந்த ஒரு செயல் செய்தாலும் அதில் ஆர்வத்தோடு செயல்படணும். ஒரு இடத்துக்கு போகிறீங்க, ஒரு புது விஷயத்தை ஆரம்பிக்கிறீங்க, எதுவாக இருந்தாலும் ஆர்வத்தோடு பண்ணணும். அந்த மாதிரி பண்ணும்போது நாளை நாள் உங்களுக்கு தடங்கள் இல்லாமல் எல்லாமே நடக்கும். அதே போல் உங்கள் ராசிக்கு உயர்கல்வியில் கூட தெளிவு ஏற்படும். உயர்கல்வியில் ஏதாவது டவுட்லாம் இருந்ததுன்னா அந்த டவுட்டுக்காக நாளை நாள் நீங்கள் செயல்படும் போது தெளிவு ஏற்பட்டுரும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் கூட நாளை நாள் உங்களுக்கு நிறைவேறும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பாக அதை நிறைவேறுவதற்கு நாளை நாள் முயற்சி பண்ணுங்க. எதுலேயும் நாளை நாள் சிக்கனமாக செயல்படுவதன் மூலம் காரிய வெற்றி ஈஸியாக உண்டாகும். வியாபார ரீதியாக பார்க்கும்போது வியாபாரத்தில் சில மாற்றமான அனுபவமானது கிடைக்கும். அந்த மாற்றமான அனுபவத்துக்கேற்ப நாளை நாள் முடிவெடுங்க. உத்தியோகத்தில் கூட நாளை நாள் பொறுமை இழக்கக்கூடாது, பொறுமையோடு செயல்படணும். மனதில் கூட புதுவிதமான கனவுகள் வந்து பிறக்கும் நாளை நாள். அது மட்டும் இல்லாமல் கலைத்துறைகளில் கூட ஆர்வம் ஏற்படும். நாளை நாள் எந்த அளவுக்கு ஆர்வத்தோடு நீங்கள் கலைத்துறையில் செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஏற்ப நாளை நாள் வெற்றியை வந்து பெற முடியும். மொத்தத்தில் நாளை நாள் முயற்சிகள் செய்யறதுக்கேற்ப வெற்றிகள் நிறைந்த நாள் என்று உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. நாளைய இந்த நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை நாளை நாள் தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் நாளை நாள் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் நீலம். மூல நட்சத்திரம், பூரண நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசிக்காரங்க அத்தனை பேருக்கும் இப்போ நான் சொன்ன இந்த கணிப்புகள் தான் நாளை ஒரு நாள் பொருந்தும். ஸோ தனுசு ராசினியர்கள் உங்களுக்கான தினசரி ராசி பலன் என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இந்த தெரிஞ்ச இந்த தாள்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பயனடைங்க. ஸோ உங்களுக்கான நாளைய தினசரி ராசி பலன் இதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கான தினசரி ராசி பலனை பார்த்துட்டீங்க. இப்போ அடுத்ததாக மீதம் இருக்கக்கூடிய ராசிகளுக்கு தினசரி ராசி பலனை பார்க்க போகிறோம். மற்ற ஏனைய பதினோரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. மற்ற ஏனைய பதினோரு ராசிக்காரங்களும் உங்களுக்கான பலனை தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நடந்துக்கிறது நல்லது. ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. அலுவலகத்தில் பொறுப்புகள் மேம்படும். கணுக்காலில் சிறு சிறு வலிகள் ஏற்பட்டு நீங்கும். விமர்சன பேச்சுக்கள் தோன்றி மறையும். பயணங்களால் அலைச்சல் ஏற்படும். தோற்றப்பொழிவு பற்றிய எண்ணம் அதிகரிக்கும். பயனற்ற பேச்சுக்களை குறைக்கிறது நல்லது. வியாபாரத்தில் உழைப்பு அதிகரிக்கும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு சுக நிறைந்த நாள் என்று கூட சொல்லலாம். அடுத்ததா ரிஷபராசி. நினைத்த காரியங்கள் அலைச்சலுக்கு பின் நிறைவேறும். பழைய கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். வாகனத்தில் பொறுமை வேண்டும். மற்றவர்கள் தனிப்பட்ட விஷயங்களை தலையிடுவதை குறைத்து கொள்ளும். நீண்ட நேர கண் விழிப்பதை தவிர்க்கணும். வியாபாரத்தில் சகிப்புத்தன்மையோடு செயல்படணும். உத்தியோகத்தில் ஒரு விதமான சோர்வு உண்டாகும். நாளை நாள் ஆக்கப்பூர்வமான நாள் என்று சொல்லலாங்க.
அடுத்ததாக மிதுன ராசி. மனதில் இருந்து வந்த கவலைகள் குறையும். பெற்றோர்களுடைய ஒத்துழைப்பு இருக்கும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு மேம்படும். நெருக்கமானவர்கள் தேவைகள் நிறைவேற்றி வைக்கணும். எதிர்பாராத சிலருடைய சந்திப்பு உண்டாகும். வியாபாரத்தில் லாபம் ஏற்படும். உயர் அதிகாரிகளோடு நட்பு மேம்படும். சமூக பணிகளில் மேன்மை உண்டாகும். நாளை நாள் அசதிகள் நிறைந்த நாளாக இருக்கும். அடுத்ததாக கடகராசி. குழந்தைகள் பொறுப்பறிந்து செயல்படுவாங்க. முடிவுகளில் அனுபவ அறிவு வெளிப்படும். புனித ஸ்தலங்களுக்கு சென்று வரலாம். வேலையாட்கள் இடத்துல அனுசரித்து செல்லும். அலுவலகத்தில் மதிப்பு மேம்படும். சிந்தனைகள் இருந்து வந்த குழப்ப விலகும். ஆசிரியர்களுடைய ஆலோசனைகள் மாற்றம் உண்டாக்கும். பொறுப்பு வேண்டிய நாள். அடுத்ததா சிம்மராசி. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த வருத்தங்கள் நீங்கும். தனவரவுகள் தேவைக்கேற்ப கிடைக்கும். வெளிப்படையாக இருந்து வந்த சில வேலைகள் எளிதில் முடியும். எதிர்பார்த்த சில மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். உறவினர்கள் வலுகையால் சில மாற்றம் ஏற்படும். உயர் அதிகாரிகள் ஒத்துழைப்போடு இருப்பாங்க. தர்ம காரியங்களை ஈடுபாடு ஏற்படும். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் மறையும். ஸோ செலவுன்னு இருந்த நாள் உங்கள் ராசிக்கு. அடுத்ததாக கன்னிராசி. மற்றவர்கள் நம்பி செயல்படுவதை தவிர்க்கணும். புதிய முடிவுகளை விவேக வேண்டும். நெருக்கமானவர்களால் சில நெருக்கடி ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்றிறக்கமான சூழல் உண்டாகும். உறவினர்கள் வழியில் அனுசரித்து செல்லணும். வாடிக்கையாளர்கள் பற்றிய புரிதல் மேம்படும். சிறு சிறு விமர்சனங்கள் ஏற்பட்டு நீங்கும். நாளை நாள் விவேகத்தோடு இருக்க வேண்டிய நாள். அடுத்ததாக துளாராசி. பலம் மற்றும் பலவீனங்களை அறிந்து செயல்படணும். வாழ்க்கை துணைவர் வழியில மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். நண்பர்கள் வருகை உண்டாகும். தாயாருடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும். வியாபாரத்தில் மேன்மை ஏற்படும். உத்தியோகத்தில் சில வாய்ப்பு கிடைக்கும். சுபகாரிய முயற்சிகள் இருந்து வந்த தடைகள் விலகும். நாளை நாள் புகழ் நேர்ந்த நாளுங்க. அடுத்ததா விருச்சிக ராசி. உங்க கருத்துக்களுக்கு மதிப்பு மேம்படும். நெருக்கமானவர்களுடைய தேவைகள் நிறைவேற்றணும். தடைப்பட்ட ஒப்பந்தங்கள் சாதகமாகும். பணிக்குரிய இடத்துல புதிய பொறுப்பு கிடைக்கும். மனதளவில் இருந்து வந்த கவலைகள் குறையும். கால்நடைகள் மீது ஈர்ப்பு அதிகரிக்கும். சவாலான பணிகளை எளிதாக செய்தில் முடிக்க முடியும். நாளை நாள் வெற்றி நிறைந்த நாளுங்க. அடுத்ததா மகர ராசி. நினைத்த பணிகள் காலதாமதம் உண்டாகும். உறவுகள் வழியில அனுசரித்து செல்லணும். நண்பர்கள் வட்டம் விரிவடையும். பயணங்கள் மூலம் ஆதாயம் உண்டாகும். வியாபாரத்தில் சில சலுகைகளால் லாபம் அடைவீங்க. உத்தியோகத்தில் தவறிய சில பொறுப்பு மீண்டு கிடைக்கும். தேவைகள் நிறைவேற்றிக் கொள்வதற்கான சூழலும் உண்டாகும். ஊக்கம் நிறைந்த நாள் தான். அடுத்ததாக கும்பராசி. தன்னம்பிக்கையோடு சில முடிவுகள் எடுக்கணும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்போடு இருப்பாங்க. உடல் ஆரோக்கியம் மேம்படும். நெருக்கடியான சில பிரச்சனைகள் குறையும். சக ஊழியர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. திட்டமிட்ட காரியங்கள் கைகூடி வரும். வியாபாரத்தில் போட்டிகளை வெற்றி கொள்ளணும். நாளை நாள் லாபம் இருந்த நாள் தாங்க. அடுத்ததாக மீனராசி. மனதளவில் இருந்து வந்த கவலைகள் குறையும். குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உண்டாகும். தேவையான பொருட்கள் வாங்கி மகிழலாம். எதிர்பார்த்த சில உதவிகள் சாதகமாகும். வியாபாரத்தில் சில நுட்பங்கள் புரிந்து செயல்படணும். அலுவலகத்தில் புதிய வாய்ப்பு சாதகமாகும். பழக்க வழக்கங்களில் சில மாற்றம் உண்டாகும். உங்கள் திறமைகள் வெளிப்படுத்த வேண்டிய நாள் உங்கள் ராசிக்கு. அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை அந்தந்த ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ உங்கள் ராசிகளுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை நாள் நடந்து பயனடைங்க.
இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் அவங்கவுங்க ராசிகளுக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு பயனடையட்டும். கண்டிப்பாக இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ராசிக்காரங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.